நம்ம விக்ரம் நடித்த கந்தசாமி படத்தில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து மக்கள் வந்து எல்லாம் எழுதி வச்சுட்டு போவாங்க, அதெல்லாம் அப்படியே நடக்கும்ல. அந்த மாதிரி இங்கே ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பழனி பக்கத்தில் கணக்கம்பட்டி அப்படின்னு ஒரு ஊரில் இருக்குது. இங்கே வந்து சர்க்குரு சாமிகள் அப்படிங்கிறவரோட ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குதுங்க. பழனிக்கு வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வராமல் போக மாட்டாங்க. கணக்கம்பட்டி அப்படின்னாலே இந்த சர்க்குரு சாமிகள், இவருக்கு வந்து வேற பேரும் சொல்லுவாங்க, அழுக்கு முட்டை சாமி, அப்புறம் வந்து பழனிசாமி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரோட சமாதி பக்கத்திலேயே அவர் யூஸ் பண்ண கார் நிற்குங்க. ஒரு கவர் போட்டு மூடி வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து இங்கே வருவாங்களாம் அமாவாசை குரு பூஜை அன்னைக்கெல்லாம். டெய்லி அன்னதானம் வந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குமாமா. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் அன்னதானம் பக்கம் போகவே இல்லை, ஜஸ்ட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கன்னா பழனி பஸ் ஏறினீங்கன்னா கணக்கம்பட்டி ஸ்டாப்பில் இறங்கணுன்னே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இல்லை அப்படின்னா நடக்க முடியாதவங்க ஒரு ஐம்பது ரூபா தான் ஆட்டோ, அங்கே முக்கிலே நிற்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயிலாக பெருசாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ண முயற்சி பண்ணுறேன்.